Hi friends, நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராகவும் அபியும் இன்னமும் கீரியும் பாம்பு மாத்தாங்க முட்டிக்கிறாங்க. டாம் அண்ட் ஜெர்ரி அப்படின்னு கூட வச்சுக்கலாங்க. ரெண்டு பேருக்கும் இப்படி ஒரு ஏகாம்பரத்தமாக இருக்குது. நல்லபடியாக தான் மனசில் இருக்கிறது அபிதான் அப்படிங்கிறத நிரூபிச்சிடறாங்க. தாலியை தூக்கி எறிகிறாங்க. மது கழுத்தில் தாலி கட்ட மாட்டேன்னு. அப்படி இருந்தும் அபியும் ராகவும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அபி தாங்க ராகவ்கிட்ட இப்போ பார்த்தாலும் உரண்டை இழுத்துட்டே இருக்காங்க. அது நம்மளுக்கு நல்லா தெரியுது. ஆனால் ராகவும் கொஞ்சம் விட்டு கொடுத்து பேச வர்றாரு மனசில். ஆனால் சொன்னால் ஈகோ தடுத்துருது. நம்ம இப்போ சொன்னோம்னா ரொம்ப பிகு பண்ணுவா, அதனால நம்ம எதையும் சொல்லிக்க வேணாம் அப்படின்னு தடுத்துறாரு. இல்லைன்னா I love யூன்னு சொன்னாதான் என்ன, ஆனால் சொல்ல வர்றாரு, சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சீக்கிரம் போய் படுங்க, நீங்களும் படுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதுக்கு உருண்டுக்கிறதுக்கு ரூமுக்குள்ளே வந்தாலே செம்ம ஃபன்னு தான் போயிட்டுருக்கு. அங்கே குடோனில் விழுந்து கிடந்தாங்க இல்லையா அபி, அவங்கள காப்பாற்றி கூட்டியாராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கிஃப்ட் பாக்ஸ் கிடக்கு. அதை எடுத்து பார்க்குறாங்க. இது வந்து எனக்கு உங்கள் வேலையில் சேர்ந்துருந்தேன் பார்த்தீங்களா நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி, அப்போ நான் எனக்கு கொண்டாந்து கொடுத்தான் அந்த முரளி, நான் தான் அதை கண்டுக்காமல் விட்டுட்டேன். ஐயோ அது இங்கே தான் கிடக்கா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் வேகமாக பிரித்து பார்க்குறாங்க. பிரித்து பார்த்தா அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்படியே பாக்ஸில் ரெண்டு மோதிரங்க ஹார்டின் போட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு லெட்ரு. அதை படிக்க படிக்க அவங்களுக்கே சீச்சி அப்படின்னு அருவருப்பாக கேவலமாக இருக்குது. அதை அப்படியே கசக்கி போட போகிறாங்க. இல்லை இல்லை இரு இரு அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இது என்ன பண்ணலாம், இதை வச்சு வை, அவனுக்கு இருக்கு இருக்கு, இதை வச்சு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. எனக்கு மனசு ஆறல ராகவ், எப்படிலாம் பண்ணுறான் பார்த்தியா, ச்சே இவ்வளோ கேவலமானவனாக இருந்திருக்கானே, எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணிட்டு இப்படி உனக்கு வந்து டாவடிச்சிட்டு இருக்கான், அதனால தான் அந்த வீட்டுக்கு வராமல் இருந்திருக்கிறான் அபி, உன் வீட்லேயே வந்து கிடந்திருக்கான் பாத்தியா. நாங்கள் பாருங்க எங்கள் அத்தை தான் தாயிலா பிள்ளை பாவம் நல்ல பிள்ளையா இருக்கான், அவன் அந்த மாதிரி நடிச்சாங்க பார்த்தா நல்ல பிள்ளை, அம்மா அம்மா அம்மான்னு சொன்ன கையோட எனக்கு யாருமா இருக்கா, எனக்கு யாருமா பொண்ணு கொடுப்பா, யாருமே இல்லாத அனாதை அப்படின்னு சொல்லவும் தான் எங்கள் வீட்டில் அபி இருக்கா, நீ கட்டிக்கன்னு எங்கள் அத்தை சொன்னாங்க. நான் எனக்கு கல்யாணத்துலேயும் இஷ்டம் இல்லை, காதல்லையும் இஷ்டம் இல்லை, அது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி விடு அபி, அதை பற்றி இப்போ ஏன் அதை பற்றி பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லிடுறாங்க ராகவ். இருந்தாலும் இவங்களால தாங்க முடியலைங்க. யாரும் இல்லாத சமயம் பார்த்து முரளிட்டு போய் பேச போகிறாங்க. ஹலோ உங்ககிட்ட ஒன்று பேசணும் முரளி கிருஷ்ணா அப்படிங்கிறாங்க. என்னது முரளி கிருஷ்ணாவா, என்ன ஃபுல் ஃபார்மில் இருப்பா போல இருக்கே. என்னங்க அபி சொல்லுங்க அபி, இவர் தான் சுயநினைவெல்லாம் இல்லாமல் இருக்கார் இல்லையா, அதனால வாங்க போங்க வாங்க அபி போங்க அபி அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கல, இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க அந்த மோதிரத்தையும் அந்த லெட்டரையும். முரளியோட மைண்ட் வாய்ஸ் என்ன, நான் கொடுத்த அல்வாவை எனக்கே திருப்பி கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு சுதாரிச்சுக்கிறாரு. என்னங்க அபி இது என்ன லெட்டரு, இது என்ன மோதிரம், இது என்னன்னு தெரியலையா பாருங்க, ஏண்டி என்கிட்ட கொடுத்துட்டு எனக்கே விட்ட போடுறியா, தெரியலையா அபி அப்படின்னு நடிக்கிறான் ஓவரா. இந்த லெட்ரு யார் எழுதுனது, பேரை காணுமே, பேர் போட்டிருந்தா யாருன்னு தெரிஞ்சிருக்கும், பேர் போடாமல் இருக்கே அப்படின்னு சொல்லாமல் சொல்லி காமிக்கிறானா. நான் என்ன முரளின்னு போட்டா கொடுத்துருக்கேன் பேர், அதுக்கு தாண்டி இந்த மாதிரி மாட்டிடக்கூடாதுன்னு நான் கையெழுத்து போடலை அப்படின்னு மனசில் நினைக்க, இந்த மோதிரம் யாருமா கொடுத்தா, யாருங்க கொடுத்தா உங்களுக்கு அப்படின்னு நல்ல பிள்ளை மாதிரி பேச செம்ம காண்டாகிறாங்க அபி. உங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியல, ஞாபகத்துக்கு வரலையா? இது சுத்தமாக ஞாபகம் வரல அபி, எனக்கு தான் மெமரி லாஸ் ஆயிடுச்சு. இந்நேரம் நான் மெமரி லாஸ் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் சொல்லியிருப்பேன், தெரியலன்னா நான் என்ன சொல்ல முடியும் அபி அப்படின்னு சொல்லிட்டு கீழே அங்கேருந்து ராகவ் பார்த்துறாரு. பார்த்துட்டு பார்க்குறான், இருக்கட்டும் சந்தேகப்படட்டும் அப்படின்னு அபிகிட்ட வேணுக்குனே பேசுகிறான். அபி அப்படின்னு அங்கேருந்து ராகவுக்கு குரல் கொடுக்குறாங்க. ஆ அப்படின்னு சொல்லையிலே அங்கே என்ன உனக்கு பேச்சு, வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. இல்லைங்க அது வந்துங்க, நீ வா அபி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போகிறாங்க. கையை பிடிச்சி இழுத்து அணைச்சிக்கிட்டு போகிறாரு. அப்படியே பார்க்குறான் முரளி, செம்ம காண்டாகுதே இவங்க பண்ணுற லூட்டி. நான் கொடுத்த பொருளை என்கிட்ட கொடுத்தியாடி, நல்ல வேளை நான் தப்பிச்சேன்டா சாமி, நல்ல வேளை எப்பா நான் கையெழுத்து போடலை அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சாமுடா அப்படின்னு அங்கிட்டு ஓடுறான். அங்கே பார்த்தா சுந்தரி வந்து என்ன ஆச்சு என்ன ஆச்சு என்ன முரளிகிருஷ்ணா என்ன அப்படிங்கல. நீங்கள் வேற கரெக்டாக கேட்சப் பண்ணிட்டா தெரியுமா அந்த அபி, என்ன பண்ண நீ, என்ன தப்பு பண்ண? இப்போ தப்பு பண்ணல, நான் அவளை லவ் பண்ணிட்டு கீழே கல்யாணத்துக்கு முன்னாடி அவளுக்கு ஒரு கிஃப்ட் பாக்ஸும் லெட்டரும் கொடுத்தேன். சரி அதை இந்நேரம் வரைக்கும் அவள் பார்க்கல போல இருக்கு, இப்போ தான் பார்த்துவிட்டு என்கிட்ட கொண்டாந்து கொடுத்து தைய தைக்கன்னு குதிக்கிறா. ஐயோ நீ பேர் எதுவும் போடல, நான் எப்படி அத்தா பேர் போடுவேன், நான் சைன்லாம் பண்ணலை அப்படிங்கிறாங்க. நல்ல வேலைடா மயிரடையில் ஒன்னூல் தப்பிச்சிருக்கிற நீ அப்படிங்கல. ஆமா அத்தை அப்படிங்கிறாங்க. இப்போ எப்படா அவளை நீ கவர் பண்ண போற, அதுக்கு ரெண்டா அடிச்சுக்கிட்டு இருக்கையிலே நீ ஒன்று சேர முடியல, இப்போ ஒன்று சேர்ந்து அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்குது ஒன்னோட ஒன்றா, எப்படி நீ பிரிக்க போற? அதெல்லாம் முடியும் அத்தை, எவ்வளவோ பண்ணிட்டோம், இது முடியாதா என்ன அப்படிங்கிற முரளி. அதுக்கப்புறம் ராக உள்ளுக்குள்ள கூட்டிட்டு போயிடுறாரு. என்ன அபி அவங்ககிட்ட போய் இதெல்லாம் ஏன் கேட்டுக்கிட்டு இருக்க? இல்லைங்க என்னால் மனசு ஆறலை, அதான் போய் காமிச்சேன். காமிச்சேன்னு மட்டும் ஆமாம் அபி நான் உங்களுக்காக தெரியாமல் எழுதிட்டேன், நான் எழுதுனதான் என்னோட கிஃப்ட் தான் அப்படின்னு சொல்லவா போகிறான். என்ன அபி அப்படிங்கிறாங்க. இல்லை ராகவ் எனக்கு மனசே ஆறலை தெரியுமா, எப்படி தெரியுமா வேதனை இருக்குச்சே, எப்படி அக்காவுக்கு என்ன குறை, அந்த அக்காவோட இருந்துக்கிட்டு இருக்கையிலேயே என்னை வந்து டாவடிச்சிருக்கான், நாங்கள் தான் முட்டாள்தனமாக இருந்துக்கிறோம் அப்படின்னு வந்துக்கிறாங்க. சரிடா தங்க விடுறா, விடு விடு, நான் தான் உன்னை தப்பாக வேற புரிஞ்சுக்கிட்டேன், நீ ஏற்கனவே பாதி நொந்து போயிருந்திருப்ப, இந்த மாதிரி ஏமாத்திட்டானே அப்படின்னுட்டு. அந்த நேரத்தில் நானும் உன்னை நோகடிச்சிட்டேன், நீ ரெண்டு பக்கட்டும் புருஷனும் சரியில்லை, நம்மளை நேசிச்ச அன்பாக இருந்தோம், அவனும் நம்மளை நேசிக்கிறேன்னு சொல்லிட்டு டாவடிச்சுட்டு இந்த மாதிரி கொடுமை பண்ணிட்டானே அப்படின்னு இந்த பக்கட்டும் நீ இருந்திருப்ப, ரெண்டு பக்கட்டும் நீ நொந்து போய் தானே இருந்திருப்ப, ஐயோ செல்லம் பாவண்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கட்டி அணைக்கிறாரு. சாரி அபி அப்படிங்கிறாங்க. ஒன்றும் சொல்ல வேணாம் போங்க அப்படிங்கிறாங்களா. ஐயோ அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அலையக்கா தூக்கிறாரு. வேணாம் விடுங்க அதெல்லாம் சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு தூக்குறாருங்க. அப்படியே தூக்கி தலையெல்லாம் சுத்துறாரு. ஐயோ விடுங்க விடுங்க அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க அவன் மனசை மாற்றணும் கொஞ்சம் கொஞ்சமாக, எப்படி மாற்றலாம், இப்படி தூக்குனதை நீங்கள் வெளியில தூக்குங்க, வெளியில தூக்குனா பாட்டி அஞ்சலிலாம் ஐயோ அவங்களாம் சந்தோஷப்படுவாங்க, நிஜமா சொல்கிற, ஐயோ ஆமாம் என்ன ராகவ் நீங்கள் போங்க இப்போ பாருங்க உடனே நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கால் பண்ணுறாங்க. யார்கிட்ட? பாட்டிக்கிட்டயா? பாட்டிக்கு யார் பண்ணா, இங்கே பாருங்க இக்கட சூடோ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீக்கரை போடுறாங்க. உடனே ஆகாஷ் எடுக்கிறாரு. ஆகாஷ் ஏன் என் தம்பிக்கு ஏன் போடுற, அட சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பாஸ் அப்படிங்கிறாங்களா. உடனே என்ன அபி என்ன ஆச்சு சொல்லுங்க.
ஏன் ஒரு படபட பறிக்கீங்க, அங்கே முக்கியமான வேலையாக இருக்கீங்களா அப்படிங்கிறாங்களா. முக்கியமான வேலை தான், சரி சொல்லு அப்படிங்கல. என்ன கையில் சோறு குழம்பு வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்களா அக்கா கையை பிடிச்சிக்கிட்டு அப்படின்னு சொன்னால் கரெக்டாக அதே மாதிரி தாங்க அபி அப்படியே அணு மடியில் குட்டி பாஸ் படுத்துட்டு அணுவோட கையை விரலை ஒன்றா சொல்லி அப்படியே சுரண்டிக்கிட்டு இருந்தாரா. ஐயோ எப்படி கேமரா எதுவும் வச்சிருக்காளா அப்படின்னு பார்க்குறாங்க. ஏய் எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்ச அப்படின்னு அனு சொல்ல, இல்லை படபடப்பாக குட்டி பாஸ் பேசுனாங்க, அதான் உன் கையை பிடிச்சி நேரம் பிசைஞ்சுக்கிட்டு இருக்காரான்னு கேட்டேன் அப்படின்னு அபி சொல்ல, உனக்கு ரொம்ப தாண்டி போடி அப்படிங்கிறாங்க. சரி சரி என்னங்க ஃபோன் பண்ணீங்களே எதுக்கு அப்படிங்கிறாங்க. இல்லை குட்டி பாஸ் நான் ஒன்று கேட்பேன், கரெக்டாக பதில் சொல்கிறீங்களா, யோசிக்க கூட கூடாது, உங்கள் மனசில் என்ன இருக்கோ அதை மட்டும் சொல்லிடுங்க, எனக்காகவும் பார்க்க வேணாம் உங்கள் அண்ணனுக்காகவும் பார்க்க வேணாம். ஐயோ என்ன வில்லங்கமான கேள்வி கேட்க போகிறாங்கன்னு தெரியலையே. அபி கொஞ்சம் வில்லங்கம் இல்லாமல் கேளுங்க, ஏன்னா எனக்கு ரெண்டு கண்ணும் முக்கியம். ரெண்டு கண்ணா என்ன சொல்கிறீங்க? எனக்கு அண்ணனும் முக்கியம் அண்ணியும் முக்கியம், ப்ளீஸ் அபி. கொழுந்தனாரே என்ன அண்ணின்னு சொல்லிட்டீங்கல்ல, அடடடா நான் இப்போ என்ன சொல்கிறதுனே தெரியலையே. இருந்தாலும் இந்த கேள்வி ரெண்டு பேருக்கும் சாதகமும் இல்லை பாதகமும் இல்லை, நீங்கள் நல்ல பதிலாக சொன்னீங்கன்னா எங்கள் ரெண்டு பேருக்குமே சூப்பர் தான் அப்படிங்கிறாங்க. அப்படியா என்ன கேட்க போறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே அபி இருந்துட்டு, இல்லை பாட்டி இருக்காங்கல்ல நம்ம பாட்டி. ஆமாம் நம்ம பாட்டி இருக்காங்க, என்ன இப்போ பாட்டிக்கு என்ன? இல்லை நம்ம எல்லாரும் சந்தோஷமாக கட்டி பிடிச்சி முத்தம் கொஞ்சி கொண்டாடிக்கிட்டு இருந்தா அவங்க சந்தோஷப்படுவாங்களா வருத்தப்படுவாங்களா? சந்தோஷம் தான் படுவாங்க, இதில் என்ன கேள்வி அபி அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் கரெக்டாக சொல்லணும். அட அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்கப்பா, நீங்கள் என்னப்பா நீங்கள் போங்கப்பா எனக்கு வேலை கிடக்கு அப்படிங்கிறாங்க ஆகாசு. போதுமா போதுமா குட்டி பாசே சொல்லிட்டாரு. ஏ கிறுக்கி நீ சரியா கேள்வி கேள்றி, எல்லாருமே பாட்டின்னு இல்லை யாராக இருந்தாலும் சந்தோஷம் தான் படுவாங்க. ஆனால் என்னோட கொஸ்டின் என்ன, அவங்க முன்னாடி பப்ளிக்காக கீழே எல்லாரும் முன்னாடி நீ கட்டி பிடிக்க சொல்கிற தூக்க சொல்கிற, அது சங்கட்டமாக நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா, அதை பற்றி கேளு அப்படிங்கிறாங்களா. அது அப்படியே காதில் விழுகுது. நான் என்னத்தை கேட்குறது, நீங்கள் சொல்கிறது அவங்களுக்கும் கேட்டிருக்கும் அப்படின்னு அங்கே ராகவ சொன்னோன்னே ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க, அண்ணி அபி அது அண்ணன் சொல்கிறது சரிதான், போதுமா போதுமா அப்படின்னு ராகவ சொல்ல, இருங்க அவர் இன்னும் முடிக்கல புல் ஸ்டாப் வைக்கல அப்படிங்கிறாங்க அபி. ஆமாம் நான் சொல்கிறத முழுசாக கேளு ராகவ், பாட்டிக்கு முன்னாடி நீ கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் அவங்களோட ஆசையே. நீ என்ன ராகவ் இப்படிலாம் பேசிக்கிட்டு போப்போ அபி சொல்கிறதா கேளு கேளு அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. அட பாவி துரோகி இருடா உனக்கு நாளைக்கு நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க ராகவ். உனக்கா நான் என்ன வேணா பண்ணியிருப்பேன், எனக்கா நீ பேசுறியாடா ஏண்டா அப்படிங்கல. அண்ணா அண்ணா அப்படிலாம் நினைக்கக்கூடாதுண்ணா, நான் இப்போ பேசுனது நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பீங்களா அதுக்காக தான் சொன்னேன் அப்படின்னு வைக்கிறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க அபி அப்படியே முறைக்கிறாங்க ராகவ. ராகவ என்ன பண்ணுறாரு, சரி சரி விடு விடு, நான் சொன்னது தப்பு தான், நீ சொன்னது சரிதான். ஐயோ நீங்கள் சொன்னது தப்புன்னு சொல்ல வரல, நான் சொல்கிறது கரெக்டுன்னு சொல்ல வந்தேன். இப்போ என்ன பண்ணணும், உன்னை நான் தூக்கிக்கிட்டே பாட்டி முன்னாடி போய் நிற்கணுமா? என்னங்க நீங்கள் போயிட்டு மிலிட்ரி மேன் மாதிரிலாம் போய் நிற்கக்கூடாது, அழகாக ஜாலியாக எப்போவும் அப்படி யதார்த்தமாக அப்படியே நீங்கள் வந்து என்னை தொடுவீங்களா, நான் பதார்த்தமாக உங்களை கட்டி பிடிப்பேனா, அப்படியே விலகுவேனா, நீங்கள் அப்படியே இழுத்து பிடிப்பீங்களா? அது பண்ணணுங்க, அது பண்ணாதான் முரளிக்கு வயிறு எரியும், அதுதாங்க நல்லது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. உடனே ராகவ் செம்ம சந்தோஷப்படுறாரு. சரி சரி விடு, அல்வா திங்கிறதுக்கு ஆசை இல்லாமல் போயிருமா என்ன, காசா கூலியா பஞ்சமா, வா வா அப்படின்னு சொல்லிட்டு, எப்போ நீ முன்னாடி போறியா நான் பின்னாடி வரவா, நான் ஃபஸ்ட்டு போயிடுவேன், பாட்டி கூட உட்காந்துட்டு காலமிக்கி விட்டுட்டு இருப்பேன், நீங்கள் வந்து அப்படியே சரி சரி விடு, உங்களுக்கு ஏதாவது அனுபவம் வேணும்னா ஒரு ரெண்டு லவ்ஸ் படம் பார்த்துட்டு வாயா அப்படிங்கிறாங்க. என்னது வாயாவா? அட ஆமாடா, அடாவா, அட ஆமாடி அப்படிங்கிறாங்க. ரெண்டு படம் சீக்கிரம் காதல் சீன்கள் அப்படின்னு கேட்டுட்டு எப்படி தான் மனைவியை கொஞ்சம் வைக்கிறதுன்னு பார்த்துட்டு வாங்க. ஆ ரோஜா படம் இருக்குல்ல, ரோஜா படம் அது பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறாங்க. நம்ம பண்ணுற ரொமான்ஸில் முரளி இப்படி பிச்சுக்கிட்டு ஓடணும், பாத்ரூமுக்கு வீட்டுக்கும் ஓடிக்கிட்டே இருக்கணும், வயிற்றால புடுங்க வைக்கணும் அப்படிங்கிறாங்களா. அதானே பார்த்து என்னடா பாத்ரூமுக்கு ஏன் ஓடணும்னு நானே நினச்சிட்டேன், நீங்கள் மக்கு பிளாஸ்டர் தானே அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் வாங்க, வந்துட்டு என்கிட்ட அழகாக ஒரு காப்பி கேட்குறீங்க, அதுக்கப்புறம் எனக்கு தான் தலைவலிக்குதுன்னு நான் சொல்லுவேன். உடனே நீ இருடா நான் போய் போட்டு வரேன்னு நீங்கள் போகணும், அப்படியே எனக்காக நீங்கள் தாங்கணும் தடுக்கணும். ஓகே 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 அப்படிங்கிறாங்க ராகவ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுங்கிறது அடுத்த எபிசோடில். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.